ரயில்வே வேலைவாய்ப்பு 9970 பணியிடங்கள், விண்ணப்பிக்க கால அவகாசம் நீட்டிப்பு. இந்தியன் ரயில்வேயில் ரயில் ஓட்டுநர் எனப்படும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பணியிடங்களை நிரப்புவதற்காக வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் 9970 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் 19/5/2025க்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 9970. கல்வித் தகுதியை பொறுத்தவரை 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஐடிஐ படித்திருக்க வேண்டும் அல்லது diploma in engineering or bachelor of engineering படித்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்தவரை 1/7/2025 அன்று 18 வயது முதல் 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். இருப்பினும் ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது வரம்பு தளர்வு உண்டு. சம்பளமாக 19,900 முதல் வழங்கப்படும். இந்த பணியிடங்களுக்கு முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, கணினி வழி ஆப்டிடியூட் டெஸ்ட் ஆகியவற்றின் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களை விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் www.rrbchennai.gov.in என்ற இணையதள பக்கம் மூலமாக ஆன்லைனில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி 19/5/2025. முன்னதாக இந்த பணியிடங்களுக்கு மே 11ஆம் தேதி விண்ணப்பிக்க கடைசி தேதியாக இருந்தது. தற்போது கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டு மே 19ஆம் தேதி கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் 500 ரூபாய். இருப்பினும் எஸ்சி எஸ்டி பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு 250 ரூபாய் வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு தொடர்பான மேலும் விவரங்கள் அறிய ரயில்வே துறை இணையதளத்தை அணுகவும்.